தமிழகத்தில் பெண்கள் போடும் நைட்டி நம் தமிழர் கலாச்சாரத்திற்கு ஏற்றது இல்லைங்க. ஏன்னா மற்ற மாநிலங்கள்லாம் நைட்டியை இரவில் மட்டும்தான் போடுவாங்க. சில பெண்கள் இந்த நாள் வரைக்கும் புடவை மட்டும்தான் கட்டுறாங்க. நாகரிக வளர்ச்சி காரணமாக நைட்டியை எல்லோரும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நைட்டி போடும் பழக்கம் எங்கிருந்து வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, பண்டைய காலத்தில் வெளிநாட்டு பெண்கள் வீட்டில் வேலை செய்யும்போது தன்னோட ட்ரெஸ் அழுக்காகிடக்கூடாதுன்னு நைட்டியை அவங்க ட்ரெஸ்க்கு மேலே போட்டுப்பாங்க. வேலை முடிஞ்சதும் அவங்க நைட்டியை கழட்டி வச்சுட்டு அவங்க நார்மல் ட்ரெஸ்க்கு வந்துடுவாங்க. ஆனால் இந்த நைட்டியை நம்ம நாட்டு பெண்கள் ஒரு ஆடையாகவே போட ஆரம்பிச்சிட்டாங்க. நைட்டி போடுறது தப்புன்னு சொல்லலைங்க. ஒரு சில பெண்கள் தண்ணீர் பிடிக்கும் போதும் காலையில் கோலம் போடும் போதும் அவங்கள அறியாமல் அவங்க மார்பகம் வெளியே தெரியுது. இதனால் ஒரு சில பெண்கள் மற்றவங்க பார்வைக்கு தப்பாக தெரியுறாங்க. இதனால் பல வீடுகளில் பிரச்சனை ஆரம்பித்து அது விவாகரத்தில் போய் முடியுது. சில ஆண்கள் இதை சந்தேக கண்ணோட பார்க்கறதால பெண்களுக்கு இந்த செயல் பிடிக்காமல் சண்டை போட்டு பிரிஞ்சிடுறாங்க. இதை பற்றி ஒரு சர்வேல மாதத்துக்கு கருத்து வேறுபாடு காரணமாக குறைஞ்சது முந்நூறுலேருந்து நானூறு டிவோர்ஸ் கேஸ் வரைக்கும் பதிவாகுதுன்னு சொல்கிறாங்க. அதில் முக்கால்வாசி பிரச்சனை தவறான கண்ணோட்டத்தில் பார்க்கும் ஆண்களால் தான்னு சொல்கிறாங்க. நாங்கள் நைட்டி போடுறது தப்புன்னு சொல்லலைங்க. நைட்டியை இரவில் தூங்கும்போது யூஸ் பண்ணுங்கள். மறுபடியும் காலையில் எழுந்து நம்ம கலாச்சார உடைக்கு மாறிடுங்க. இந்த வீடியோவை நாங்கள் எந்த தப்பான நோக்கத்துலேயும் சொல்ல வரலைங்க. தவறாக எதனா சொல்லியிருந்தால் எங்களை மன்னிச்சிடுங்க. இது பெண்களை கட்டுப்படுத்துகிற நோக்கத்தோட சொல்ல வரல, அவங்களோட விழிப்புணர்வுக்காக சொல்லி உருவாக்கப்பட்டது தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு Subscribe பண்ணுங்கள். மேலும் உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.